Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து போகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லெக்ஸஸ்ஸு. இந்த லெக்ஸஸ்னா என்னென்னு கேட்டிங்கனாக்கா அரபிங்களுடைய ட்ரெஸ் இதுகெல்லாம் அடிக்கிறது. இப்போ அந்த இதுக்கு தான் இப்போ நான் வந்து போகிறேன். போயிட்டு நமக்கு அவங்க சொன்னாங்க, டிரைவர்மாருக்கெலாம் வந்து தோப்படிக்கிறதா இருந்தால் 100 ரியாலுலேருந்து ஸ்டார்ட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக வேண்டி தான் இப்போ நான் வந்து உள்ளே போக போகிறேன். உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. ஸோ இப்போ வந்து நான் துணியை வந்து செலக்ட் பண்ணிட்டேன். டியோப்போ அப்படின்ற அந்த துணியை தான் எடுத்துருக்குது. இதுதான் வந்து 250 ரியாலாமா. 250 ரியால். உங்கள்கிட்ட துணி இருந்துச்சுனாக்கா, உங்கள்கிட்ட துணி இருந்துச்சுன்னா 100 ரியால் மட்டும் கொடுத்துட்டு அப்படியே போகலாம்.
ரைட்.
அப்போ இது கொஞ்சம் கீழே வரணுமா? லெக்ஸஸ் போய் ஆர்டர் கொடுத்தாச்சுங்க. 250 ரியால் கேட்டிருந்தாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்தாச்சு. அது வந்து நம்ம காசு கிடையாது, வீட்டில் ட்ரெஸ் எடுக்க காசு கொடுப்பாங்க. அந்த காசில் வந்து நாம் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். சரியா? சரி, ஓகே. இப்போ நான் வந்து எங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு 1500 ரியாலுக்கு வந்து சேஞ்ச் மாற்ற போகிறேன். 1500 ரியாலுக்கு என்ன சேஞ்சு? பஹ்ரைனா, சவுதியா, குவைத்தா, என்னது கத்தார் ரியாலே வந்து மாற்ற போகிறேன். எல்லாம் வந்து 50, 100 இந்த மாதிரி. ஆனால் 200 கிடையாது. 50, 100, 50, 100 இந்த மாதிரி வந்து மாற்றிட்டு வர சொல்லியிருக்காரு எங்கள் ஓனர் ஐயா. இப்போ நான் போயிட்டு போகணும், இன்னும் தவறுமால் போகணும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா இது இருக்கு பாருங்க, நம்ம பெட்ரோல் பல்க்கு, அந்த பல்கில் போயிட்டு மாற்றிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ காசு எடுத்துக்கிட்டு போகிறேன். நமக்கு இந்த ட்ரெஸ் நல்லா ஃப்ரீடமாக நல்லா அழகாக சூப்பராக இருக்குதுங்க. சரி, போயிட்டு நான் எப்படி மாற்றுறேன், எங்கே மாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். சரியா?
நோம்பு திறந்து முடிச்சுட்டு அப்படியே வழமையாக எல்லா வேலையும் பார்த்துட்டு அப்படியே தராவியாக தொழுதுட்டு வந்தேன். வரவும் தம்பி வந்திருந்தான். அவனோட கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போது ஃபோன் வந்துச்சு வீட்டில் இருந்து. இந்த மாதிரி வந்து கரெக்டாக 9 மணிக்கு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுவீங்க, முதலாளியம்மா வந்து வெளில போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், நானும் வண்டியில் வந்து உட்காந்துருந்தேன். வண்டியில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது நான் அப்படியே லைனில் இருக்கேன் கொஞ்சம். அப்போ வண்டியில் வந்து உட்காந்துருந்தேன். வண்டியில் வந்து உட்காந்துருக்கும்போது ஒரு 10-20 நிமிஷம் ஆயிடுச்சு, ஆளை காணோம். அதுக்கப்புறம் 9:30க்கு தான் வந்தாங்க. வந்துட்டு நான் ஒரு நோம்புக்கு முன்னாடி அத்துவான காட்டுக்குள்ளே போனேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா, அல்கீசாவில், அந்த வீட்டுக்கு தான் இப்போ வந்து வந்திருக்காங்க. போயிட்டு இந்த சாயா கஹுவா இதுகளை மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே சும்மா பார்த்து பேசிட்டு அப்படியே வருவாங்க. அதனால தான் வந்து வெயிட்டிங்கில் இருக்கிற ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு வந்து. என்னென்னா இன்றைக்கி கத்தாரில் சரியான கூலிங்கு. இப்போ வந்து எத்தனை டிகிரி டெம்பரேச்சர் வந்து பார்ப்போமா குளிர். அல்கிசாவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏரியா வந்து அல்கிசா தான் அல் தாயின் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒன்று அப்டேட் பண்ணியிருக்காங்க. எத்தனை டிகிரியில் இருக்குது? 19 டிகிரி செல்சியஸில் இருக்குது. 19 டிகிரி, 19லயே இன்னும் குளிராக இருக்குது. அப்போ இந்த பாவம் இந்த சுவிட்சர்லாந்து இந்த இதுகள்லாம், லண்டனு இந்த மாதிரி இதுகள்லாம் எப்படி இருக்கும்? பயங்கரமாக இருக்குது. அப்படியே ஐஸ் கொட்டிக்கிட்டே இருக்கு இல்லையா? இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, நான் நிற்கிறது வந்து ஒரு வீட்டுக்கு பக்கத்தில் தான் பார்க்கிங் பண்ணியிருக்கேன். ஆனால் டிரைவர் ரூமு உள்ளாக்க இருக்குது. அது உள்ளே இருந்தாலும் பின்னாடி இருக்குது. அப்போ கேட்டு எல்லாமே க்ளோஸில் இருக்குது. நம்ம உள்ளேயும் போக முடியாது. சரி பக்கத்தில் ஏதாவது மாலுகள் எதுவும் இருக்கான்னு பார்த்தாலும் மாலுகளும் எதுவும் இல்லை. இங்கே பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஏன்னா எப்படி இருக்குது, இங்கே இப்படி தான் இருக்குது. ஒரு வீடு இருக்குது, லைட் எரியுது, எங்கேயோ லைட் எரியுது, அது அங்கேயோ லைட் எரியுது. அப்புறம் நான் சொல்கிறேன், எதுக்கு சொல்கிறேன்னாக்கா, இது வந்து ரோட்டை தாண்டி வேற ஒருத்தவங்க வீடு, அங்கேயெல்லாம் நம்ம போக முடியாது. இப்போ நமக்கு வந்து ஒரு வாஷ்ரூம் போகணும், ஒரு இதுக்கு டாய்லெட் இதுக்கு போகணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் சிரமம் தான் இந்த மாதிரி ஏரியாக்களில். ஆனால் என்னையை பொறுத்தளவு இவங்க வந்து என்ன சொல்லணும்னா, என்னுடைய இதில் இருந்து சொல்கிறேன். ஒன்று நீ வந்து இறக்கி விட்டுட்டு ஒன்று போ, நான் போயிட்டு ஒரு 2 மணி நேரம் முடிச்சு, ஆமாம் 2 மணி நேரம் ஆகும், அப்போ திரும்பி வா அப்படின்னு சொன்னாக்கா அந்த தகுந்தாப்புல டயத்துக்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வரலாம். அல்கிசானா நமக்கு பக்கம்தான் சரிங்களா? ஒரு 10 நிமிஷம் தான், ஒரு 4-5 சிக்னல் வரும், அதை கடந்தோம்னாக்கா நம்ம வீடு அப்படியே வந்துடலாம். ஆனால் இவங்க அப்படி சொல்லாதனால நம்ம வந்து ரொம்ப ஒரு கஷ்ட காலத்தில் நம்ம வந்து நான் வந்து உட்காந்துருக்கிறேன். பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும் அப்படின்ற மாதிரியே போகுது. காலையிலே 8 மணிக்கே எந்திரிச்சாச்சு. அப்போ நான் எத்தனை மணிக்கு தூங்கியிருக்கேன்? 2.5 மணி நேரம் தூங்கியிருக்கேன் இன்றைக்கி. 2.5 மணி நேரம் தூங்கி எந்திரிச்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் கிடைக்கும், 5 நிமிஷம் போய் தூங்குறது, அப்புறம் எந்திரிக்கிறது, அப்புறம் 5 நிமிஷம் தூங்குறது, அப்புறம் எந்திரிக்கிறது, அப்புறம் ஒரு 1 மணி நேரம் தூங்குறது, அப்புறம் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, தூக்கமே இல்லை. சரி, அடுத்தது நம்ம முகமது பாய் வேறு வர்றேன்னு சொல்லியிருந்தார் வீட்டுக்கு. அவரை இது வரைக்கும் காட்டலை, அவர் தான் லைனில் இருந்தார். அவங்களுக்கு வந்து அவரையும் வச்சு பேச வைப்போம், அவருக்கு வேலை எப்படி போகுது என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. சரியா?
வீரமணி பயப்படுறாருங்க ரொம்ப. அவர் அதை விட வீணா போனவர்.
ஸோ கைஸ், நான் வந்து அல்கிசா போயிட்டு வந்து இப்போ மணியை வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மணி?
12.
12:02 ஆச்சு. நான் சொன்னேன் இல்லையா, முகமது பாய் வருவார், அவரை கூப்பிட்டு வச்சு பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் வந்துட்டாங்க.
என்ன
கூப்பிட்டு வச்சு பேசுவோம் சரிங்களா?
நோம்புலாம் எப்படி போகுது உங்களுக்கு?
நோன்பு எப்படி போகுது?
அல்ஹம்துலில்லாஹ், சூப்பராக போய்கிட்டு இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை.
நல்லா போகுது. ஆ
இன்னும் ஒரு 10 நாள் 10 நோம்பு தான், 11 நோம்பு தான்.
ம் ம் ஆ நல்லபடியாக போட்டேன்.
இன்ஷா அல்லாஹ் நல்லபடியாக போட்டு.
சுரேஷ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா
அதான் நானும் அலுப்பூர் போயிட்டு வர்றேன்.
இந்த ஓடிக்கிறாப்புல எப்படிங்க இஸ்மாயில் ப்ரோ. ஆ ப்ரோ, இங்கே தான் ரூமில் தான் இருக்கிறோம். டியூட்டி அதான் இருந்துக்கிட்டே தான் இருக்கு. டியூட்டி அப்படியே வந்துக்கிட்டும் போய்க்கிட்டுமா தான் இருக்கு. எங்கே இருக்கீங்க நீங்கள்? சரி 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 சரி, வாங்க வாங்க வாங்க. ஆ பிக்கப் பண்ணிடலாம் ப்ரோ. ஆ வாங்க வாங்க. எவ்வளோ நேரம் ஆகும் வரேன்? சரி ஓகே ஓகே வாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம இஸ்மாயில் ப்ரோ வந்து நேரம் வைங்க. இஸ்மாயில் ப்ரோ வந்து ஃபோன் பண்ணார். அது என்னன்னாக்கா, வக்ரால வந்து அன்லிமிட்டெட் வந்து சாப்பாடு வந்து சுகர் சாப்பாடு வந்து இருக்குது. 12 ரியாலு. அன்னைக்கு நம்ம எம்ஆர்ஏல போய் சாப்பிடும்போது 24 ரியாலுக்கு போய் சாப்பிட்டோம். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 12 ரியாலு. அதில் வந்து என்னென்னா அன்லிமிட்டெட் மீல்ஸு, சரிங்களா? கறி, ஆமாம் கறி மீல்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பீஃப் பிரியாணி இருக்குது. அதுக்கப்புறம் நெய்ச்சோறு, பீஃப் கறி, இதெல்லாம் வந்து வச்சு அன்லிமிட்டடாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அது போகிறதுக்கு தான் வந்து ஃபோன் அடித்தார். என்ன பாய் வேலை முடிஞ்சிச்சா அப்படின்னு கேட்டார். நம்ம இந்த அதாவது பொதுவாக வந்து நம்ம வந்து அரபி வீட்டில் நம்ம வந்து வேலைக்கு நம்ம இருக்கிறோம்னாக்கா வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னு நம்ம உறுதியாக வந்து சொல்லவே முடியாது. அதில் வந்து ஒரு பெர்சன்டேஜ் வச்சு தான் நம்ம வந்து சொல்ல முடியும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதை தான் வந்து இப்போ நான் சொன்னேன். சரி ஓகே, இப்போ நான் வந்து என்ன இது பண்ணுறேன்னா, இப்போ முகமது பாய் வந்தாரா, வந்துட்டு அவருக்கு என்னென்ன வேலைகள், எங்கெங்கே போனார் அப்படின்னு கேட்போம். எங்கெங்கே போனீங்க?
காலையில் எந்திரிச்சதுமா
ஆ ம்
ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து விட்டுட்டு வந்துட்டு மறுபடிக்கும் வண்டி எழுதுறது ஏதாவது இருந்துச்சுன்னா பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ம்
அப்புறம் வந்து ஒரு 12:30க்கு ஸ்கூலுக்கு பிக்கப் பண்ண போகிறது.
ம் ம்
மேடம் எல்லாத்தையும் பிக்கப் பண்ணிவிட்டு, ஆமாம் மேடத்தை எல்லாத்தையும் பிக்கப் பண்ணிவிட்டு வந்துட்டு விட்டதோட அவ்வளோதான் டியூட்டி.
ம் ம் ம்
அது முடிஞ்சிருச்சு டியூட்டி. இன்னைக்கு நடந்த டியூட்டியை சொல்கிறேன்.
ம்
விட்டதோட வந்ததோட ஒரு 4 மணிக்கு போயிட்டு வந்து சொன்னாங்க. சரி வாங்கிட்டு வந்து சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு நோன்பு திறக்க போனோம் எல்லோரும்.
ம் ஆமாம், நம்மெல்லாம் போனோம்.
நோன்பு திறந்துட்டு திராவியத்தூர் விட்டு ஒரு 9 மணி போல் உட்காந்துருந்தேன். ஃபோன் அடித்தாங்க.
ஆ
ஃபோன் அடித்ததோட அல்கூருக்கு வண்டியை விட்றா அப்படின்னு சொன்னாங்க. வண்டியை அல்கூரில் விட்டுட்டு இறக்கி விட்டுட்டு ரெண்டு பிள்ளையில மேடத்தோட பிள்ளைய ரெண்டு பிள்ளைகளையும் இறக்கி விட்டுட்டு அதோட வீட்டில் வந்து 11:30க்கு வந்தேன்.
ம் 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 அவ்வளோதான்.
அவ்வளோதான் டியூட்டி. ஆனால் எதிர்பார்க்க முடியாது. சொல்ல எப்போ கூப்பிட்டாங்கன்னா இந்த ஓடணும் டவுசரை பிடிச்சிட்டு ஓடணும். நம்ம எப்போ கூப்பிட்டாலும் போகணும்.
இப்போ நமக்கு வந்து எப்படின்னா, காலையில், அதாவது இப்போ விடிய விடிய முழிச்சிருக்கேன்னு ஃபஜர் தொழுதுட்டு வந்து தான் நாங்கள் படுப்போம். காலையில் 8 மணிக்கு இல்லை 7 மணிக்கு எந்திரிக்கணும். எந்திரிச்சு கேட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு வேலைக்கு வர்றவங்களுக்கு அவங்களுக்கு என்னென்ன தேவைகள் ஏற்பாடு எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்படியே உட்காந்துருக்கணும். கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கிட்டு அப்படியே உட்கார மாதிரி உட்காரணும். 2 மணி நேரம் தூக்கம் பார்த்துக்குங்க. ஐயோ, அது ஏன் கேட்குறீங்க, ரொம்ப டென்ஷனாக இருக்குது.
இப்போ 7 மணிக்கு எந்திரிக்கணும்.
இப்போ 7 மணி. முன்னாடி 8 மணின்னு சொன்னார், இப்போ 7 மணி. நாளைக்கு வெள்ளிக்கிழமைனால எதுக்குன்னு 7-8 மணிக்கே எந்திரிச்சு டோரை ஓப்பன் பண்ணி வச்சுருவோம். அது என்னென்னா, வீட்டில் உள்ள பசங்க வெளியில் போகிறாங்க, நம்மக்கிட்ட முன்னாடி சொல்ல மாட்டேங்கிறாங்க. சொன்னாங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்தாப்புல ஓப்பன் பண்ணி வச்சிடலாம். முன்னாடி ரிமோட்டு இருந்துச்சு, இப்போ ரிமோட்டு இல்லை, மெனுவலாக தான் தள்ளி ஓப்பன் பண்ணணும். அது உங்களுக்கே தெரியும், நான் ஓப்பன் பண்ணி நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது ஏன் ப்ரோ நீங்கள் இந்த வீட்டில் இருக்கீங்க, மாறலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். அதாவது சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அப்படி இருக்கிறதுனால வந்து மாற முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்குது.
சூழ்நிலை
ஆனால் இன்ஷால்லா கூடிய சீக்கிரத்தில் நம்மளுடைய தேவையை எல்லாத்தையும் முடிச்சுட்டு கண்டிப்பாக ஒரு வருஷமோ இல்லை 1.5 வருஷமோ முடிச்சுட்டு போகிறது மாதிரி தான் நம்மளுடைய பிளான் இருக்குது. என்ன இங்கே வந்து நம்ம வந்து வேலைக்கு வந்திருக்கிறோம், அப்போ நம்ம வேலை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு வைங்களேன். இந்த டைம் தான் அந்த டைம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து உறுதியாக வந்து நமக்கு வந்து இது பண்ண மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இப்போ நம்ம வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஒரு சொந்தமாக ஒரு 3 லட்சம் ரூபா கொடுத்து ஒரு வண்டியை வாங்கிட்டேன்னு வைங்களேன். அந்த வண்டி என்னுடைய வண்டி, சரியா, சொந்த வண்டி. நான் அந்த வண்டியை என்ன பண்ணாலும் அது நான் தான், சரிங்களா. அதை உடச்சி போட்டாலும் நான் தான், பார்த்து ஓட்டிகிட்டு போனாலும் நான் தான், பார்க்காம ஓட்டிகிட்டு போனாலும் நான் தான். அந்த மாதிரி இருக்குது இல்லையா? அதே மாதிரி தான் இங்கே நாம் இவங்களுக்கு, ஓகேவா. என்ன ரொம்பலாம் அந்த மாதிரிலாம் இது பண்ண மாட்டாங்க. வேலை வந்து கொஞ்சம் கடுமையாக இருக்குது, அவ்வளவுதான், வேறு ஒன்றும் கிடையாது. என்னென்னா அந்த வெளில போகிறது வாரது, காய்கறி மார்க்கெட்டுக்கு போகிறது, அங்கே போகிறது இங்கே போகிறது, அதை வாங்குறது இதை வாங்குறது, அப்படிமா நிறையா வேலைகள் நிறையா இதுகள்லாம் வந்து இருக்கும்போது தான் நமக்கு வந்து அப்படியே டென்ஷனாக வரும். நீங்களே நினச்சி பாருங்கள், நம்ம விடிய விடிய தூங்காமல் இருந்துட்டு விடிஞ்சதுக்கப்புறம் 2 மணி நேரம் தூங்கி எந்திரிச்சு நம்ம இருந்தோம்னா நம்மளுடைய உடல்நிலை எப்படி இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே நினச்சி பாருங்கள். உடம்புலாம் செம்ம ஹீட் ஆயிரும்.
வாட்ச்மேன் வேலை தான் இப்போ.
வாட்ச்மேனுக்கு கூட அவருக்கு கூட ஒரு 8 மணி நேரம் தான் வேலை கொடுப்பாங்க. 8 மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் போய் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, அடுத்த ஆள் டியூட்டிக்கு சேஞ்ச் ஆகிக்கிடுவாங்க. ஆனால் நமக்கு ஹவுஸ் டிரைவரை பொறுத்தளவு அப்படி கிடையவே கிடையாது, சரிங்களா. நம்ம அவங்க எப்பெல்லாம் கூப்பிட்றாங்களோ அப்போல்லாம் நம்ம வந்து போய் தான் ஆகணும்.
நான் போயிட்டு தான் நிற்கிறேன்.
என்ன பண்ணுறது, வந்தாச்சு, பொழப்ப தேடி வந்தாச்சு, நம்ம வந்து இருந்து தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் நம்ம வந்து இருக்கிறோம். இன்ஷால்லா அது எல்லாத்துக்குமே வந்து கூடிய சீக்கிரத்தில் மாறும். அது எனக்கு மாறும்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை அல்லா தான் இறை வந்தால் நம்மளுக்கு நான் வழி.
சரி பார்ப்போம் இன்ஷால்லா எப்படின்னு வழிகாட்டணும். அப்படியே போவோம். இப்போ இஸ்மாயில் ப்ரோ, காமில் ப்ரோ, வதுபாய் எல்லோரும் வந்துடுவாங்க. வக்ராவில் போயிட்டு இன்றைக்கி அந்த இதை வந்து இன்றைக்கி பார்ப்போம், ரிவ்யூ பார்ப்போம், சாப்பாடு எப்படி என்ன மாதிரி அப்படின்னு.
இன்ஷா அல்லாஹ்.
ஆனால் 12 ரியால் தான் சாப்பாடு.
போயிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அதை நான் தனி விலாகாக போட்டுறேன் உங்களுக்கு, ஓகேவா? தனியாக அந்த விலாகு தனியாக வந்துடும். எம்ஆர்ஏல வந்து சாப்பாடு எல்லாமே வந்து கேரளாவுடைய ஸ்டைலில் இருந்துச்சு. இப்போ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கேரளா ரெஸ்டாரண்ட் தான் நம்ம போகிறோம். ஆனாலும் இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பீஃப் சோறுன்னு சொன்னாங்க. அது வந்து நம்ம தமிழ்நாட்டு பிரியாணி மாதிரியாவே இருந்துச்சு, சென்னை பிரியாணி மாதிரியாவே இருந்துச்சு வீடியோவில் பார்க்கும்போது. ஸோ அதை போயிட்டு நம்ம அங்கே போய் ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, சரிங்களா? இன்றைக்கி vlog வந்து ரொம்ப பெருசாலாம் இருக்காது, குட்டி vlog தான். மறக்காமல் நம்ம Syed View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனைங்க ஆன் பண்ணிக்கோங்க. இன்னொரு vlogல சந்திப்போம்.
கமெண்ட் பண்ணிடுங்க, என்ன இருந்தாலும் கமெண்ட் பண்ணிடுங்க, எதா இருந்தாலும் சொல்லிக்கோங்க.
ஆமாம்,
உங்களுக்கு குறை நேரம் இருந்தாலும் சொல்லுங்க,
சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். ஓகேவா? Thank you for வாட்சிங். Bye, good morning.
உங்கள் கமாண்டுக்காக வெயிட்டிங்.